பேரிடர் பற்றி உதயநிதி ஸ்டாலினுக்கு என்ன தெரியும்? முக்கிய அமைச்சர்கள் இருக்கும்பொழுது மீட்பு பணிக்கு உதயநிதி அனுப்புவது ஏன்? விருதுநகரில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. தொடர்ந்து பெய்த கனமழை காரணமாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள் மிகுந்த சேதமடைந்தது. இந்த நிலையில் விருதுநகர் கிழக்கு மாவட்ட கழக பாஜக சார்பில் முதல் கட்டமாக ஐநூறு நபர்களுக்கு சாப்பாடும் ஆயிரம் நபர்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் அடங்கிய தொகுப்பும் என பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை விருதுநகர் பாஜக மாவட்ட அலுவலகத்தில் இருந்து திருநெல்வேலிக்கு கொண்டு செல்லப்பட்டது. கொண்டு செல்லப்படும் அத்தியாவசிய பொருட்களை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை ஆய்வு செய்து வாகனத்தை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இதில் பாஜக கிழக்கு மாவட்ட தலைவர் பாண்டுரங்கன் உள்ளிட்ட பாஜகவினர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியதாவது.
அண்ணே, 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 கை கை யார் கை இது? கேமரா டிஸ்பிளே மறைக்குது.
கஜேந்திரன் அண்ணே கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுங்க. கஜேந்திரன்.
அண்ணே, பாலா.
அண்ணே, சாப்பாடு இருக்கிற கொஞ்சம் வேகமா அனுப்பிவிடுங்க. உடனே சாயந்தரமே சாப்பாடு கொடுத்துருவோம். சாப்பாடு லேட் பண்ண வேண்டாம். நீங்க பிரீஃப் பண்ணி
நல்லா இருக்கும் சார்.
விருதுநகர் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்திலிருந்து கொண்டிருக்கின்றோம். விருதுநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருநெல்வேலிக்கு முதல் கட்டமாக அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், நிவாரணப் பொருட்கள் இங்கிருந்து அனுப்பி வைக்கிறாங்க. முதல் ரவுண்டு வந்து மக்களுக்கு தேவையான உணவு இங்கிருந்து புளி சாதம் செய்திருக்கின்றார்கள். இப்போ இங்கிருந்து அனுப்பி வைக்கிறோம். அதே போல் ஆயிரம் கிட்டு, ஒரு ஒரு கிட்டையுமே பதினாறு பொருள், அரிசி, பருப்பு, எண்ணெய், தேவையான சோப்பு பொருட்கள், டாய்லெட்ரிஸ் எல்லாமே வச்சு ஒரு ஆயிரம் கிட்டு இங்கிருந்து ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய வேறு வேறு பகுதியிலிருந்து வர ஆரம்பிக்கும் நாளையிலிருந்து. இன்னைக்கு நோக்கம் வந்து நேற்று டெல்லியில் இந்திய அலையன்ஸ் மீட்டிங்க்கு போயிட்டு இங்கே இருக்கிற தலைவர்கள் எல்லாம் டெல்லி கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிருக்காரு. பாதி தலைவர்கள் சேலத்தில் இளைஞரணி மாநாட்டில் போய் பாதி தலைவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. ஏன் உங்கள் திருநெல்வேலியுடைய மேயரே நேற்று முந்தா நேற்று நைட் நேற்று முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா அங்கே போய் கேம்ப் அடிச்சிருக்காரு. அந்த வீடியோவை நான் பார்த்தேன். கே என் நேரு அவங்க சொல்கிறாங்க, என்னங்க திருநெல்வேலியில் மழை அங்கே பெய்யுது, இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ எந்த வித ஒரு ஐடியாவுமே இல்லாமல் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு தலைவர் டெல்லியில் போய் கேம்ப்பு, சேலத்தில் கேம்ப்பு. இவங்க தான் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த வா வானிலை ஆய்வு மைய மையத்தை பலப்படுத்துவதற்காக பத்து கோடி ரூபா ஒதுக்குனாங்களே சூப்பர் கம்ப்யூட்டர்ஸ். தமிழ்நாடு முழுவதுமே அப்கிரேட் பண்ணுறதுக்காக டென் குரோர் பிடிஆர் பழனிவேல்ராஜன் அவர்கள் எப்போ நம்முடைய நிதி அமைச்சராக இருந்தாரோ அவர் ஒதுக்குறாரு. அந்த பணம் எங்கே போச்சுங்கன்னா சூப்பர் கம்ப்யூட்டர் என்னாச்சு?
இன்னைக்கு மத்திய அரசு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உடனடியாக ஐந்து ஹெலிகாப்டர்ஸு, டோனியர் விமானங்கள், மீ செவன் போன்ற ஹெலிகாப்டர்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு ஆர்மி காலம் வந்திருக்கு, என்டிஆர்எஃப் படைகள் ஏழு வந்திருக்கு, கோஸ்ட் கார்டு ஆறு வந்திருக்கு. எல்லா களத்தில் இருக்காங்க. ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ட்ரெயின்லேருந்து ரெஸ்கியூ பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் மத்திய அரசினுடைய படைகள் எல்லா இடத்துலையும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய சூலூர் ஏர்ஃபோர்ஸ் பேஸை வந்து நிவாரணப் பொருளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஹெலிகாப்டர் தளமாக அறிவித்து அங்கிருந்து வேலை நடக்குது. இவ்வளோ வேலைகள் நடந்தது. இவர் வந்து தமிழ்நாடு பவன்லேருந்து பேட்டி கொடுத்து என்னென்ன பிரயோஜனம்? எங்கே முதலமைச்சர் இருக்கணும்? இங்கே இருக்கணுமல்ல. இங்கே வார் ஃபூட்டிங்கில் கோஆர்டினேட் பண்ணணுமில்லங்கண்ணா. இங்கே பண்ணாமல் அவருடைய மகன் அனுப்பி வைக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். ஒரு சினிமா டைரக்டர் கூப்பிட்டு வந்து அவர் களத்தில் இறங்கியிருக்காரு. என்னண்ணா என்ன கேலி கூத்தா இல்லையாங்கண்ணா? இன்னைக்கு வந்து மத்திய அரசு உதவி, மத்திய அரசு உதவி எதிர்பார்க்காம என்ன பண்ணியிருக்க முடியும்? இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மத்திய அரசு வரலாம், என்ன இங்கே நம்ம பண்ணியிருக்க முடியுங்கண்ணா? ட்ரெயினில் இருக்கக்கூடியவங்களை யார் வெளியே கொண்டு வர்றாங்க? மராத்தா லைட் இன்ஃபென்ட்ரி உள்ளே இருக்கிறாங்க, என்டிஆர்எஃப் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் மத்திய அரசு மாநில அரசுன்னு பேச விரும்பல. மத்திய அரசு தன்னுடைய கடமையை செவ்வனே செய்யும் பொழுது முதலமைச்சர் அவர்கள் இந்தி கூட்டணியினுடைய மீட்டிங் இன்னைக்கு நீங்கள் மீட்டிங் நடக்கலாம் நினைக்கிறேன். எலெக்ஷன் நாளை காலை நடக்குதாங்கண்ணா? ஏன் ஒரு வாரம் அந்த கூட்டணியை தள்ளி வைக்க முடியாதா? மீட்டிங் டெல்லியில் ஏங்க தள்ளி வைக்க முடியாதா? ஒரு வாரம் தள்ளி வைங்கன்னு கேட்க முடியாதா? இல்லை வீடியோ கான்ஃபரன்ஸில் பங்கேற்க முடியாதா? டெல்லியில் யாரெல்லாம் கூட்டிருக்கா? டிஆர் பாலு, இப்போ தயாநிதி மாறன் அவங்க, ராஜா அவங்க, முக்கிய தலைவர்கள்லாம் அங்கே போய் உட்கார்ந்துருந்தா இங்கே ஆளுங்கட்சி யாருங்கிற கேள்விக்குரிய மக்களுக்கு வருது இல்லைங்கண்ணா. இதை தாண்டி சீனியர் அமைச்சர்களாக இருக்கும்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவங்க அனுப்பி வைக்கிறீங்க. அவர் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பற்றி என்னன்னே தெரியும். அவர் சம்பந்தமான துறையில் பணியாற்றிருக்காருங்களா? அதிகாரியாக இருந்திருக்காரா? இதற்கு முன்னாடி தமிழகத்தில் கடந்த முப்பது ஆண்டுகளில் வெள்ளப்பெருக்கெல்லாம் ஹேண்டில் பண்ணியிருக்காரா? ஆனால் அவர் சினிமா டைரக்டர் கூட கூட்டிகிட்டு வர்றார். என்ன பண்ணலாம் சொல்லுங்க, அவர் ஐடியா கொடுங்க, ஆக்ஷன் ஸ்டார்ட் கேமரான்னு அவர் சொல்கிறதுக்கு அவர் கூட நிற்கிறார். இது எல்லாம் மறந்துட்டு ஒரு தமிழ்நாடு இல்லத்தில் உட்கார்ந்து பேட்டி கொடுத்தா முதலமைச்சர் வேலையை சரியாக செய்யவில்லை என்கின்ற மக்களுடைய வாதம் வந்து பொய்யா போயிருவாங்கண்ணா. இரண்டு மூணு நாட்கள் தான் கிரிட்டிக்கல் டைம். அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிஞ்சு போயிடும். நாளையிலேருந்து தண்ணி வடிய ஆரம்பித்து விடும். அதுக்கப்புறம் முதலமைச்சர் வந்து என்ன பயன்? இந்தி கூட்டணி முக்கியமா? அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்திக்கிறது முக்கியமான டெல்லியில இது முக்கியமான நான் கேள்வி கேட்டேன். ஒரே ஒரு கேள்வி, ஒரு வாரம் ஒத்தி வைக்க முடியாது? அழகா ஒத்தி வைக்கலாமே. அப்படின்னா நாளை காலையில் எலெக்ஷன் நடக்குதா? எது முக்கியம் என்பது இதுல இருந்து தெரிஞ்சிருச்சு. கூட்டணியில் இருக்கணும், பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக அரசியல் பண்ணணும். இதே முழு நேர வேலையாக தமிழக முதலமைச்சர் வைத்திருக்கின்றாரோ தவிர மக்களுக்கு பணி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லை என்பது அதில் தெரிஞ்சிருச்சு.
அதிக அளவு.